அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் 3 2024-2025 கல்வியாண்டுல ஒன்பதாம் பாடம் தப்பி பிழைத்த மான். தப்பி பிழைத்த மான் பாடத்துக்குண்டான விடைகளை பார்க்க போகிறோம். முதல் பார்த்தீங்கன்னா, இரண்டு படங்களிலும் உள்ளவற்றை எழுதுவேன், அச்சொற்களை கொண்டு தொடர் எழுதுவேன் கொடுத்துருக்காங்க. அதாவது இரண்டு படங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த இரண்டு படங்களிலும் உள்ள ஏதாவது ஒரு வார்த்தை, படத்தோட வார்த்தை எடுத்து எழுதுகிறோம். அதை வச்சு என்ன பண்ணணும், சொற்கள் எடுத்துக்காட்டா இந்த படத்துல பறவைகள் இருக்கு, இந்த படத்துல பானை இருக்குது. அப்ப பறவைகள் பானை, அதை வச்சு அவங்க எழுதியிருக்காங்க. பறவைகள் பானையில் நீர் குடித்தன எழுதியிருக்காங்க. அது மாதிரி நம்ம எழுதணும்னா இங்க வந்து அதே மாதிரி பானைங்கிறத குடம் எழுதியிருக்கு, குடம் இருக்கு. அடுத்து தண்ணீர் இருக்கு. இங்க தண்ணீர் இருக்குங்களா? நம்ம என்ன பண்றோம்? குடத்தில் தண்ணீர் உள்ளது. இங்க குரங்கு இருக்குது, இங்க பழம் இருக்குது, குரங்கு பழம் தின்றது. இங்க மான் இருக்குது, இங்க நிழல் இருக்குது, மான் நிழலில் ஓய்வெடுத்து. அந்த மாதிரி ஒரு 3 வாக்கியங்கள், 3 சொற்றொடர் எழுதியிருக்கோம். நீங்க அந்த சொற்றொடர் அந்த மாதிரி இன்னும் நிறைய சொற்றொடர் தேவைப்பட்டால் எழுதி கொள்ளுங்கள். அடுத்ததாக படக்காட்சிக்கு ஏற்ற தொடரை எடுத்து எழுதுவேன். முதல்ல படங்கள் கொடுத்துருக்காங்க, கீழே வந்து அந்த சொற்றொடர் ஒரு 5 சொற்றொடர் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு அது எது எது பொருத்தமாக வரும்னு பார்த்து எழுதணும். இங்கே வந்து ஒரு குருவிக்கு அடிபட்டுருச்சு, அடடா குருவிக்கு அடிபட்டுள்ளதே அப்படிங்கிற அந்த பையன். அடுத்து வீட்டிற்கு எடுத்து சென்று வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு எடுத்து போகிறான். அடுத்து வந்து கூண்டில் அடைச்சி வச்சு அதுக்கு மருந்து கொடுத்து உணவு கொடுக்குறேன். அப்போ அடிபட்டது சரியாகி விட்டது அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். அடுத்து அந்த பறவை வெளியில் இருக்கிற பறவை வேடிக்கை பார்க்கும்போது அந்த பறவைகள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றன அப்படின்னு வெளியில் இருக்கிறத பார்க்குறேன். பார்த்துட்டு நீயும் உன் நண்பர்களோடு மகிழ்ச்சியாக இரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றேன், அந்த பறவையும் வெளியில பறக்க விட்டுறேன். இந்த வாக்கியங்களை நம்ம என்ன ஒன்று அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ற மாதிரி எடுத்து எழுத வேண்டும். அடுத்து பாருங்க, சொற்களை பயன்படுத்தி உரையாடலை நிறைவு செய்வேன். 2 பேர் இருக்காங்க, 2 குழந்தைங்க பேசிக்கிறாங்க. இங்கே ஒரு 5 சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதை வைத்து இந்த கீழே அவங்க பேசிக்கிற உரையாடலை நம்ம என்ன ஒன்று நிறைவு பண்ணணும். 1 வள்ளி கவிதா. கவிதா என்ன சொல்றாங்க, என்ன வள்ளி, நம் ஊரில் பூங்கா இருக்கிறது, நீ சென்றாயா அப்படின்னு சொல்லி கேட்கறான். சரிங்களா? இல்லையே, நீ சென்றாயா அப்படின்னு திருப்பி கேட்கறான். யாரு? கவிதா. இப்போது அங்கிருந்தான் வருகிறேன், அங்கு என்ன இருக்கிறது அப்படின்னு. இப்போது அங்கிருந்தான் வருகிறேன் வள்ளி சொன்னோடனே கவிதா அங்கு என்ன இருக்கிறதுன்னு கேட்கறாங்க. நாம் விளையாட விளையாட்டு பொருள்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி சொல்றான். அடுத்து கவிதா, ஓ நானும் போக வேண்டும் சொல்லி சொல்றான். நான் ஓ அப்படியா அப்படின்ட்டு நானும் போக வேண்டுமே அப்படிங்கிறா. வள்ளி என்ன சொல்ற, நாளை விடுமுறை தானே, காலையில் இருவரும் சேர்ந்து சென்று விளையாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, யார் என்ன கூறினார் கண்டறிந்து எழுதுவேன். இங்கே 4 சொற்றொடர்கள் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இங்கே 4 படம் கொடுத்துருக்காங்க. இதோடு அதை வந்து பொருத்தி எழுத வேண்டும். யார் யார் என்ன சொன்னாங்கன்னு. ஓ மானா, இத்தனை நாளாக என் பயிர் சேதப்படுத்தினது நீதானான்னு கேட்குறாரு. அடுத்து வந்து என்னோடு வா, உனக்கு குளிர் இடங்களை காட்டுகிறேன்னு காகம் சொல்லுது. நண்பனை பார்க்க காலம் எது, உன்னை பார்த்தால் எனக்கு பரிதாபமாக இருக்கிறது நரி சொல்லுது. மான் வந்து வானம் பொய்த்ததால் வனமெல்லாம் பாலைவனமாக மாறி வருகிறதுன்னு யார் சொல்றா? மான் வந்து சொல்கிறது. அடுத்தா பார்த்தீங்கன்னா படிப்பேன், சரியான தொடருக்கு வண்ணமிடுவேன். வெயில் நேரத்தில் குரங்கு ஒன்று களைப்புடன் சென்றது. அங்கு ஒரு மரத்தை கண்டது. மரத்தில் பழங்கள் இல்லை, ஆனால் இலைகள் இருந்தன. அருகே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தில் சேறு மட்டுமே இருந்தது. பழம் பறித்து தின்றிருக்கும், பழங்கள் இல்லைன்னு வந்துருச்சு. தண்ணீர் குடித்திருக்கும், தண்ணி இல்லை அந்த குளத்துல, சேறு தான் இருந்துச்சு. நிழல் இளைப்பாறி இருக்கும், தண்ணீரில் குளித்திருக்கும், குளிக்கிறதுக்கு தண்ணியே இல்லை. அப்போ அங்கே இலை இருந்தது இல்லைங்களா? மரத்தை கண்டது, பழங்கள் இல்லை, ஆனால் இலைகள் தான் நிழல் இருக்கும். அப்போ நிழலில் இளைப்பாறி இருக்கும். சிஇ மூன்றாவது இருக்கிறது தான் சரியானது. அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அப்பா காய் வாங்கி வர சொன்னார் அண்ணா அப்படின்னு ஒரு பையன் வந்து காய்கறி கடைக்காரன்னு சொல்கிறான். தம்பி என்ன காயின்னு சொல்லு தம்பி அப்படின்னு கேட்டோடனே சரண் என்ன சொல்கிறார்? கடைக்கு ஓடி வந்தேன், தாகமாக இருக்கிறது, என் தாகத்தை நீக்க வேண்டும், சமையலுக்கும் பயன்பட வேண்டும், அப்படி ஒரு காயை கொடுங்கள் அண்ணா. இந்தா தம்பி நீ கேட்ட காய். என்ன கொடுத்துருப்பாரு? சுரைக்காய், தர்பூசணி, குடைமிளகாய், தேங்காய். தேங்காயில் தான் தண்ணி இருக்கும், தாகத்தை அணைச்சிக்கலாம், சமையலுக்கும் பயன்படும். அப்போ இது நான்கு, இது விட என்னது? தேங்காய்ங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஊரின் ஓரத்தில் ஒரு ஆறு இருந்தது. அது தண்ணீர் இல்லாமல் வற்றி இருந்தது. ஆறு மிகவும் அகலமாக இருந்தது. அந்த ஊர்க்காரர் மிக முக்கிய வேலையாக ஆற்றை கடக்க வந்தார். சரிங்களா? அவர் எப்படி ஆற்றை கடந்திருப்பார்? படகுல சென்றிருப்பார், கப்பலில் சென்றிருப்பார், நடந்து சென்றிருப்பார், நீந்தி சென்றிருப்பார். ஆற்றை எப்படி கடக்கணும்? அது தண்ணீர் இல்லாமல் வற்றி இருந்தது. அதனால் அவர் எப்படி போயிருப்பார்? நடந்து சென்றிருப்பார். தண்ணீர் இல்லாமல் வற்றி இருந்ததால் நடந்து சென்று கடந்திருப்பார். அடுத்த புத்தகத்தில் தேடி எழுதுவேன் கொடுத்துருக்காங்க. கதையில் வந்துள்ள ஆண்பால் வந்து கந்தசாமிங்கிறது. கதையில் இறந்தது போல் நடித்தது யார்? நடிக்க கூறியது யார்? நடித்தது மான், நடிக்க கூறியது காகம். ஒருவன் குணத்தை அறிய வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று காகம் கூறியது? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என காகம் கூறியது. வலையிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் மான் என்ன செய்தது? வலையிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் மான் கண்ணிமைக்கும் நேரத்தில் உயிர் பிழைத்தால் போதும் என துள்ளி குதித்து வேகமாக ஓடியது அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கிறோம். அடுத்ததா, நாங்களே படிப்போம் எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட்டு. சிவப்பு சிவப்பு தக்காளி செடியில் உள்ளது. குண்டு குண்டு பூசணி கொடியில் உள்ளது. இனிக்கும் இனிக்கும் தேன் பூவில் உள்ளது. மிதக்கும் மிதக்கும் கப்பல் கடலில் உள்ளது. கொஞ்சம் கொஞ்சம் சிரிப்பு என்னிடம் உள்ளது. தக்காளியின் வண்ணம் என்ன? சிவப்பு கொடுத்துருக்காங்க, அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்க. பூவில் என்ன உள்ளது? தேன். பறக்கும் பறக்கும் சிறகு யாரிடம் உள்ளது? ஆமை, பறவை, அடுத்து பூனை. யார் இருக்குது? பறவையிடம் தான் இருக்குது. பறக்கும் பறக்கும் சிறகு பறவையிடம் உள்ளது. அடுத்த பொருத்தமான சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்குவேன். அது, அவர்கள், அவை இவற்றை பயன்படுத்தி தொடர்களை உருவாக்கணும். எப்படின்னு பாருங்க. வானில் பட்டம் பறக்குது, அது உயர உயர பறக்குது, அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்தை பாருங்க, முயல்கள் துள்ளி ஓடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. குட்டி முயல்கள் ஓடின. முயல்கள்னா அவை வருமா? அவை வேகமாக ஓடின. அவை பயன்படுத்தியாச்சு. அவை வேகமாக ஓடின, அவைகளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்து அந்த பையன் பந்தை உதைக்கிறான். உருண்டை பந்து ஓடுது, அது குதித்து குதித்து ஓடுது, ஓடியது. அவனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அது குதித்து குதித்து ஓடுது, அது பயன்படுத்தியாச்சா? ரைட். அவனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு எழுதுகிறோம். அடுத்து யார் என்ன செய்கிறார்கள் எழுதுவேன். அவள் கதை படிக்கிறாள். ஒரு பேர் கூட கொடுத்துக்குங்க. ராணி கதை படிக்கிறாள், ராணி பாட புத்தகம் படிக்கிறாள், என்ன வேணாலும் எழுதிக்கலாம். அடுத்து அவன் படம் வரைகிறான் போட்டிருக்கோம். ராஜா வண்ணம் தீட்டுகிறான், ராஜா படம் வரைந்து வண்ணம் தீட்டுகிறான். நீங்கள் ஏதோ ஒன்று எழுதிக்கங்க. குழந்தை தவழ்ந்து செல்கிறது. அடுத்தது பூனை பால் குடிக்கிறதுன்னு எழுதிக்குவோம். அடுத்து சொல்லுக்கும் அருகில் உள்ள சொற்களுக்கும் தொடர் எழுதுவேன். அடை மழை, அடை கமா அடை பார் மழை. அதாவது அடைமழைங்கிறது ஒன்றா, அடை கமா மழை ரெண்டையும் தனித்தனியாக வச்சு ஒரு சொற்கள் எழுதணும். நேற்று அடைமழை பெய்தது. நான் மழையின் போது கேழ்வரகு அடை உண்டேன். அடுத்ததாக சொல்லுக்கு பலாமரம், பலா கமா மரம். எங்கள் வீட்டில் பலாமரம் உள்ளது. அடுத்து என்ன பண்ணுறோம்? பலாப்பழத்தை நேற்று மரத்திலிருந்து பறித்தேன். பலா மரம் வந்துருச்சு. பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் சுவையாக இருக்கும். பஞ்சு விற்ற காசில் மிட்டாய் வாங்கினேன். பஞ்சு வந்துருச்சு, மிட்டாய். தேன் கூடு, மரத்தில் தேன் கூடு உள்ளது. தேன் கூடு, தேன் சிற்றில் தேன் வந்துருச்சு, கூட்டில் வாழும் கூடும் வந்துருச்சு. கல் தூண், கோயிலில் கல் தூண் உள்ளது. கல் கமா தூண், கல்லை செதுக்கி தூணாக்கினார், கல்லை தூணாக ஆக்கினார் அப்படின்னு சொல்லி வருது. சரிங்களா? ரைட்.
அடுத்ததாக எழுவாய் பயனிலை செய்யப்படுபவர்களை கண்டறிந்து எழுதுவேன். கழுதை புலி புலியை பார்த்தது. எழுவாய் வந்து கழுதை புலி. அதே மாதிரி ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா ஆமை, கொக்கு, காகம், உணவு, பூச்செடி, நரி இதெல்லாம் வந்து எழுவாய். அடுத்து வந்து பயனிலை வந்து பார்த்தது, நீந்தியது, நினைத்தது, தூக்கி போட்டது, உண்டால், வாடியது, சென்றதெல்லாம் பயனிலை. செய்யப்பட்ட ஒரு புலியை, தண்ணீரில், கல்லை, மீன், உணவு, காட்டிற்குள் இது எல்லாமே வந்து செய்யப்படு பொருள். அடுத்து மேற்கண்ட இதில் வர்ற வாக்கியங்களை வந்து இங்கே பயன்படுத்துங்க, இந்த கதையில் பயன்படுத்துங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு காட்டில் கழுதை புலி ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த கழுதை புலி உணவு தேடி அலைந்தது. உணவு எங்கும் கிடைக்காதால் பசியால் வாடியது. அது ஆற்றின் ஓரமாக நடந்து சென்றது. அப்போது ஆமை ஒன்றை பார்த்தது. ஆமை கழுதை புலியிடம் தப்பிக்க வேகமாக ஓடி பார்த்தது. ஆனால் முடியவில்லை. கழுதை புலி ஆமையின் அருகில் சென்றது. உடனே ஆமை தன் தலையையும் 4 கால்களையும் உள்ளே இழுத்து கொண்டது. அருகில் வந்த கழுதை புலி உன்னை சாப்பிடப் போகிறேன் பார் என்றது. அதற்கு ஆமை ஓட்டிற்குள் இருந்து கொண்டே, அவசரப்படாதே, நான் வெயிலில் நடந்து வந்ததால் சுவை குறைந்து விட்டேன். என்னை மீண்டும் தண்ணீரில் நனைத்தால் தான் சுவை கூடுவேன் என்றது. கழுதை புலியும் ஆகா, உணவும் கிடைத்தது, அது மேலும் சுவையாக இருக்க வழியும் கிடைத்தது என்று தன் மனத்துக்குள் நினைத்தது. எனவே ஆமையை தண்ணீருக்குள் தூக்கி போட்டது. தண்ணீருக்குள் வந்தவுடன் ஆமை வேகமாக நீந்தி தப்பியது. ஏமாந்து போன கழுதை புலி அடுத்த உணவை தேடி சென்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். இப்போது இந்த வீடியோவில் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதி உள்ளதை அடுத்தடுத்த நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.